அந்த வீடுனாலதான் வீட்டுல நிம்மதி போகுது அப்படின்னு கேட்டா வீடு இல்ல, நம்ம தான் காரணம். நாம சில பொய்களை சொல்றதுதான் காரணம். ஆனா அந்த வீட்டுக்கு போன பிறகு அந்த பொய்கள் வெளிப்படும், வெளிச்சத்துக்கு வரும். அப்படி வெளிச்சத்துக்கு வர்றதுனால வீடு ரெண்டாகும், பிரச்சனை கூடும். இப்படிதான் உனக்கா இருக்கு எனக்கா இருக்குன்னு அப்படி எடுத்து சொல்றாரு. சரிங்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டு ஓனர் எமட்டு அவரோட பொண்டாட்டு பிள்ளைங்க காணாம போனாங்கல்ல, அவங்கள கொண்டு ஏதாவது அண்டர் கிரவுண்ட்ல பாடியை புதைச்சு வச்சிருக்காரோ அப்படின்னு நம்ம விசாரிக்கிறேன். சேச்சா அவர் ரொம்ப நல்ல மனுஷன், அப்படி எல்லாம் யோசிக்க வேண்டாங்கிறாப்புல இவர் சொல்றாரு. பிரச்சனை அவர்கிட்டயோ வீட்லயோ இல்ல, நம்ம கிட்ட தாங்கிறாரு மறுபடியும். சரி, இப்ப என்ன சொல்ல வரீங்க, அந்த டோரை ஓபன் பண்ணாம அப்படியே விட்டுறவா அப்படின்னு கேட்க, இல்ல நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கு அதான் காரணம், அந்த டோரை ஓபன் பண்ணாதான் நமக்கு விமோச்சனம் கிடைக்குங்கிறாப்ல அவர் சொல்றாப்ல. உடனே இவர் ஒரு வீட்டுக்கு வந்து தம் பொண்டாட்டி கிட்ட நடந்த மேட்டர் எல்லாத்தையும் சொல்லி அதை ஓபன் பண்ணாம இன்னைக்கு விட மாட்டேங்கிறாப்ல. சொன்னதோட நிக்காம பொண்டாட்டி பேச்சை கேட்காம விறுவிறுன்னு போய் அந்த அண்டர் கிரவுண்ட் கதவோட பூட்டை போட்டு உடைக்கிறாரு. இவ்வளவு சொல்லியும் கேட்கல, என்ன பண்ணணும் தெரியாம இந்த அம்மா கோவத்துல கட்டை எடுத்து பின்னாடி மண்டையில ஓங்கி ஒரு அடி மயங்கிட்டா. கொண்டு வந்து சோஃபால படுக்கப்பட்டுருக்காங்க. மட்டையா கிடக்குறா. கொஞ்சம் பொறுமையா மறுபடியும் நினைவு திரும்புது. கண்ணை முழிச்சு பாக்குறாரு. என் வாழ்க்கையில நிம்மதியே இல்ல, இப்ப அந்த எக்ஸ் பிரச்சனை வேற தலை வெடிக்கிறாப்புல இருக்குது, இதுக்கு ஒரு முடிவு தெரியாம நான் அந்த கதவை விட மாட்டேன், கதவை திறக்கே தெரியுமே அப்படின்னு அடம்பிடிக்க இந்த அம்மா சத்தமே இல்லாம ஒரு போன் எடுத்து டேபிள்ல வைக்கிறாங்க. யார் போனுன்னு பார்த்தா அந்த எக்ஸோட போன்.